சோலை மலர்களுக்கு
சோர்வு என்ன கால்களுக்கு.
தேடும் தன்னை காதல் கவிகள் காலை வரும்போது
நடமாடட்டும் லா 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 லா.
அண்ணா, இவனா என்னோட கழுவுற. இவன் மூஞ்சி பார்த்தா மூணு கூட்டாளி ஒன்னா சேர்ந்த மாதிரி இருக்குது. அது மட்டுமா, 3 வருஷத்துக்கு போட்ட தார் வராட்டா டொக்கு இருக்குது இவன் மூஞ்சி. அண்ணா, இவன் கை காலெல்லாம் வர குறைஞ்சு போயிருக்குது. இவன் மூஞ்சி பார்த்தா எனக்கு பாதி வருதுடா. இவனா கூட நான் சேர்ந்து வாழ்றத விட சத்தியமா சொல்றேன், இந்த கரண்ட்ல கை வச்சுக்க நான் செத்து போயிடுவேன்.
எனக்கு நல்ல மரியாதைய,
ஏய், என்னடா ஆச்சு?
எனக்கு நல்ல மரியாதை கொடுக்குறாங்க ஐயா.
டேய், நான் பார்க்கல அந்த மரியாதைய.
அமரபுரி நாட்டுல சின்ன சின்ன வயசுல உங்களுக்கு திருமணம் ஆச்சு.
உண்மைதான்.
சாந்தி அம்மா வளர்ந்த வாலிப பருவம் வந்திருப்பாங்க.
ஆகையால
ஒரு ஆவேசத்துல வந்து முன்ன நின்னுங்க, பாக்கலாம்னு நின்னாக்கா 3 வருஷத்துக்கு முன்ன போட்ட தார் ரோடு மாதிரி டொக்கு மாதிரி இருந்தாங்க.
போயிட்டு நின்ன. டேய், அடா பாவிய, டேய், உன்னை யாரா முன்ன போய் நிக்க சொல்ல அறிவு கட்டவன.
எனக்கு நல்லா மரியாதை கொடுக்குறாங்க ஐயா. என் மொண்டாட்டி கலாரி கொடுத்த சோறு கூட தலைமான இந்த கீழே இருக்கலையே.
அப்படியா
ஐயோ, நான் ஒரு ஆவேசத்துல வந்து நின்னனே.
நின்னுட்ட.
சாந்தி, அவரு கிடையாது உன்னுடைய கணவர்.
அண்ணா,
இதோ இருக்கிறாரே இவர்தான். விஜயா.
அமரா, உன் தங்கை சாந்தி, என் மனைவி சாந்தியா?
ஆமா ஆமா, விடாதே, பிடி.
சாந்தி, டேய் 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 பாவியா, டேய் அறிவு கட்டண வாயில வாயில அடிச்சுக்கிறா பாவி, என்னடா ஆச்சு டேய்?
ஐயா, என் பொண்டாட்டி விட்டு 3 நாள் அவனா கூட 10 வருஷமா சுத்துறேன்.
அதனால
எனக்கு அந்த ஆசை பாசம் வராதா?
டேய்
காஞ்ச மாடு கம்ம கொள்ள பூண்டு கட்டியா போய் பெறாயிரியே.
அடா பாவி,
ஐயோ, என்னை பார்க்காத என் பொண்டாட்டி பஸ் ஸ்டாண்ட் கூட வாயில வைக்க மாட்டானே.
நீ வீட்டுக்கு போ, பச்சை தண்ணி கூட குடிக்க மாட்டாங்க.
ஐயோ, நான் அரசாங்கத்துல வேலை செஞ்சு நேரா வீட்டுக்கு போய் வாசல் சுமதி இருந்தா போதும்.
வீட்டுக்கு போவேன். ஒரே ஒரு வார்த்தை.
ஒரே வார்த்தை தான், வாடா பாடு முருகா.
அப்படியா? டேய் ஏண்டா, சரி ஏதோ வாடான்னு அன்பா ஒரு சிலர் கூப்பிடுவாங்க, அது என்னடா பாடு?
அதான் இன்சிலுங்க பட்ட பேரு பாடு முருகன்.
உன் வீட்டு பட்ட பேர் அது. டேய் பாடு முருகன்.
வாடா வச்சு நிமித்திக்கிற வாடா கோட்டிக்கிற அவங்க கூட எனக்கு உன் ஜென்மத்தை எடுத்துக்கின்னு வந்துக்கிற பாடுறா.
அடா பாவி, டேய் எதுக்குடா அந்த ஜென்மம் உனக்கு? டேய் அடா பாவி,
நல்லா துண்டுற சாப்பிட்டு போய் எதிர் விட்டு சின்ன மலை நாயா கூட பார்த்துக்கிறீங்களா? பொட்ட நாயா கூட.
ஏங்க இவன் அவனா போட்டு திரும்ப மங்குது.
ஏண்டா
இவன் பொண்டாட்டி கையில சோறு திருடனா அவ்வளவுதான், உன கையில பிடிக்க முடியாது.
இந்த மனை
உன்னை என் மொண்டாட்டி சோறு போட்டு வச்சு மாமா நாய்.
போடா.
ரொம்ப கொடுத்து வச்சு இந்த ஜென்மத்து ஒரு மனைவி போட்டா அப்படியே ரெண்டாவது மனைவியாடு நல்லபடியா அமைன்னு வேண்டிக்கடா.
ரெண்டாவதா
ஆத்தர்ல ஒண்ணு பாத்துருக்குல்ல, அதுவாது நல்லபடியா அமைன்னு வேண்டிக்க.
அறக்க முட்டாதவனுக்கு 58 அருவாளாம். ஒரு அருவாளியே அறக்கல அவன் எங்க?
எனக்கு போதும் அமரா
விஜயா வந்த காரணம் என்ன?
என் மனைவி அழைத்து செல்வதற்காக வந்திருக்கிறேன்.
உன்னுடைய மனைவியை உன்னுடைய அரண்மனைக்கு நீ தாராளமாக அழைத்து செல்லலாம்.
எங்களோடு நீயும் வர வேண்டும்.
நான் எதற்காக விஜயபுர நாட்டுக்கு வர வேண்டும்?
என்னுடைய நாட்டிலே உனக்கும் என் தங்கை நளினாவுக்கு திருமண ஏற்பாடு நடக்கிறது.
என்ன திருமணம் ஏற்பாடா?
உண்மைதான்.
விஜயா, உன்னுடைய தங்கையார் ஒரு நாட்டுக்கே இளவரசி, நான் யார்? ஒரு சாதாரண ஏழ்மை குடும்பத்திலே பிறந்தவன். அப்படி இருக்கும்போது உன்னுடைய தங்கைக்கும் எனக்கு ஒரு பொழுது ஈடாகாது, திருமணம் எல்லாம் நடக்காது. வேணுமென்னா உன் மனைவியை அழைச்சிட்டு போ.
அப்படியே என் தங்கை ஏற்றுக்கொள்ள மாட்டேன்.
முடியாது.
ஏய், எவ்வளவு சூழ்நிலை இருக்கான் பாத்தியா?
ஏய், ஆமா
இவன் தங்கச்சியை மட்டும் நான் கூட்டிட்டு போய் சந்தோஷமா வச்சிருக்கணும்.
வச்சிருக்கணும், பரவாயில்ல.
ஆனா என் தங்கச்சி எப்படி போனாலும் பரவாயில்ல, இப்படிப்பட்ட சுயநலவாதியோட தங்கச்சியை நான் கூட்டிட்டு போய் குடும்பம் நடத்துறதா
அத்தா வேண்டாங்க, அப்படிலாம்
ஏய்,
வாயை விட்டு எவனே வச்சுட்டான்.
சொல்லாதீங்க, போகாதீங்க,
இங்க வச்சிருக்கோம்,
இவ்வளவு இவன் மூஞ்ச மூஞ்ச படுற.
போகாதீங்க.
இங்க
விஜயா, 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 விஜயா.
ஐயோ அண்ணா, அண்ணா, மணமேடையில் மாலையை மாற்றி மாங்கலத்தை கட்டிய என்னுடைய ஆசை மணாளனுடன் சேர்ந்து வாழ முடியாமல் வாழ வேண்டிய வயதில் வாழ்க்கை இழந்து இந்த பாவி நான் வாழ வெட்டியாக நிற்கின்றேனே அண்ணா. நான் அரவணைக்கு சென்று சந்தோஷமாக வாழ வேண்டும் என்றால் எனக்காக அவருடைய தங்கை நீங்கள் திருமணம் செய்து கொண்டுதான் ஆக வேண்டும் அண்ணா.
சாந்தி, இந்த அண்ணனை மன்னித்திடுமா? ஏனென்றால் என்னுடைய வாழ்க்கையை பற்றி தான் நான் யோசித்தேனே தவிர உன்னுடைய வாழ்க்கையை பற்றி ஒரு நொடி யோசிக்காமல் போய்விட்டேன். அம்மா, அரண்மனைக்கு சென்று நீ சந்தோஷமாக வாழ வேண்டும் என்றால் எனக்காக இல்லை என்றெல்லாம் உனக்காக நளினாவை நானே திருமணம் செய்கிறேன்.
ஆகட்டுமா
புறப்படுவோம்.
அண்ணா, போகாதீங்க.
இந்த பொண்ணு வேணாம், இந்த பொண்ணு வேணாம், சொல் வச்சுக்காதே.
ஏன் ஏன் என்ன அடிச்சுடுவேன்.
இந்த பொண்ணு வேணாம், இங்கே விடு. நாட்டுல இருக்கிற பொண்ணெல்லாம் நாயா தூக்கின்னு புடிச்சு நல்லது ஒரு இளவரசியா பார்த்து உனக்கு திருமணம் செய்து கண் குளிர பாக்குறேன்.
என்னடா சொல்ற?
இந்த பொண்ணை இங்கே விட்டு வா போலாம்.
எனக்கு ரெண்டாவது தரமா அடா பாவிய, ஏதோ என் கூட வந்த, ஏதோ எங்க ரெண்டு பேருக்குள்ளயும் பிரச்சனைனா அந்த பிரச்சனையை தீர்த்து வச்சு ரெண்டு பேரும் சேர்த்து வைக்கிற ஒரு பெரிய மனுஷனா இருப்பேன்னு பார்த்தா சுத்தமா பிள்ளைக்கா வைக்கடா பாவிய.
ஆமா, ஏங்க ஏய் எங்க ஊர்ல நான் காலையில பைய மாட்டிக்கிட்டு தெருவில் நடந்த பொண்ணா எங்க தெருவில் இருக்கிற தாய்மாருங்கெல்லாம் என்ன பெருமையா பேசுவாங்க.
நடந்து போனா எப்படிடா?
ஏ வீடு கொளுத்தி வராண்டியே, ராத்திரி எந்த ஊரை போய் கொளுத்திட்டு வந்தான் தர வரா மாதிரி அவன் பையன்.
பாவிய,
ஏன்னா ஓடு ஓடு ஓடு, ஏ வீடு கொளுத்து எல்லாம் ஓடுவாங்க.
டேய் டேய்
அடா பாவிய.
எங்க தெருவுல ஆம்பியா முண்டாட்டி சந்தோஷமா இருக்கக்கூடாது, அவங்கள பிரிச்சு வச்சுதான் பழக்கம்.
டேய் டேய், இப்பதானே தெரியுது நீயும் உன் மனைவி எதுக்காக எலியும் புனியுமா இருக்குங்கிறத.
ஏ வீடு கொளுத்து என்ன ஒரு ஆள் நம்ம தாய் கிராமத்துல குடி வச்சு போய.
டேய், உன்ன மாதிரி ஊருக்கு ஒரு 4 பேர் இருந்தா போதும். நீ என்ன பண்ற, இந்த கோவல் கிராமத்துல ஏதோ 4 வீதி தான் இருக்கு.
ஏ
நீ என்ன பண்ண, நாளைக்கு ஏதாச்சும் ஒரு ரூம் வாடகை எடுத்துக்கோ, ஒரு 4 நாள் இரு போதும்.
ஏ
அப்படியே 4 வீதியா இருக்கு, 8 வீதி ஆயிரும்.
போதுங்க.
ஓ யா ஏன் ஏன் தொங்குது?
அவனுக்கு எதுக்கு வீடுல? வீடுலாம் தேவை கிடையாது. எங்கடா புளி மரங்குதா பாரு, புளி மரத்தோட பொங்கி திருக்கிற அந்த பொட்டை.
ஆ ஆ ஆ ஆ
இவனுக்கு என்ன தெரியும்? ஆக்கி வச்ச துண்ணுவான், ஏய் புட்டா நார்த்து கூட வந்துருவான். உனக்கு என்னடா தெரியும்?
புளியா மரம் எதிரில் இருக்கு.
செல்வத்தை வேலை பண்றேன், ஆடுவா மூஞ்ச வச்சு வைக்கிற பாரு.
ஏய்,
ஏன் என்ன
சரி போறேன்.
புளியா மரம் எதிரில் இருக்கு, கோவிலும் எதிரில் இருக்கு, எப்படி பிரசாதம் கிடைக்கும்?
ஆமா. ஆ ஆமாங்க, வாங்கி சாப்பிட்டு இங்கே கேக்குறேங்க.
ஏன்னா அவருக்கு இந்த இறந்து பைப்பு.
சாந்தி என்ன எதுக்காக தடுத்து நிறுத்தின?
அத்தா, என்ன காரணம் தெரியுமா?
எதுக்கு? எதுக்காக?
என்னுடைய அண்ணன் திருமணத்துக்கு சம்மதம் சொல்லிட்டாருங்க.
அப்படியா?
ஆமா.
அமரா, தவறா நினைக்க வேண்டாம்.
ஏ சொல்லு.
எதுக்காக தெரியுமா? பிறந்த நாள் முதல் உனக்கென்று உன் தங்கையும் உன் தங்கைக்கென்று உன்னையும் விட்டால் வேறு யாரும் கிடையாது.
ஆமா ஆமா.
அது மட்டுமல்ல, ஏழ்மையில் இருக்கும் உன்னுடைய வாழ்வும் சீரும் சிறப்போடு இருக்க வேண்டும் என்ற நல்ல எண்ணத்தில் தான் திருமண ஏற்பாடு நடக்கிறது.
ஏ அப்படியா?
புறப்படுங்கள், போகலாம்.
அரண்மனைக்கு வாங்க, ஓடி வாங்க வாங்க வாங்க.
அம்மா, அம்மா, நீங்கள் உரைத்தபடி அம்மானை விஜய் கையோடு அழைத்துக் கொண்டு வந்திருக்கேன்.
பிரியா, உனக்காக தாண்டா எதிர்பார்த்து கொண்டிருக்கேன்.
அத்தை
பிரியா,
வாழ்த்துக்கள்.
நல்லா இருப்பா, நல்லா இரு, நல்லா இருக்க.
எப்படி இருக்கிறீங்க?
நீ நல்லா இருக்கியா?
அத்தா, என்னையும் மனதார வாழ்த்துங்க அத்தா.
சாந்தி நல்லா இரு செல்லம்.
நல்லா இருக்கிறீங்களா?
நல்லா இருக்கமா? நீ நல்லா இருக்கியா?
நல்லா இருக்கிற அத்தா.
அத்தை, சின்ன சின்ன குழந்தையாக இருக்கும்போது இந்த அரண்மனையில் உங்களை மட்டும்தான் நான் பார்த்திருக்கின்றேன். இந்த அரண்மனைக்கு புதிதாக இருக்கின்றாரே, இவர் யார்?
இவர் தான் போர்படை தளபதி.
அப்படியா? இந்நாட்டின் தளபதியார் நீங்கள் தானா? தளபதியாரே, நீங்களும் உங்களுடைய மனதாரே என்னை வாழ்த்த வேண்டும்.
சைலண்ட் சைலண்ட்.
அந்த 80 இட்டு அந்த புனிதத்தை பொங்கலிட்டு உன்னை மனமாற வாழ்த்துகிறேன். உன்னுடைய கலை வாழ்க, உனது கலை நீடிக்க வேண்டும் என்று அந்த ஆண்டவனை பிரார்த்தனை செய்கிறேன்.
அப்படி ஆகட்டும். ஆமா, இவர்கள் இருவரும் யாரு?
நாங்க தான் இந்நாட்டு காவல்கார கலப்பு கட்டு.
கருப்பு கட்டு உதவா கட்டியா?
என் மச்சான் ஒரு உதவா கட்டு.
ஆமா, இவன் என்ன வாயில கை வச்சுக்கிறான்?
என்னன்னு தெரியல.
டேய் ஏறா, டேய் இதெல்லாம் நல்ல பழக்கம் கிடையாது. வாயில இருந்து கையெடு. ஆமா இரா, இந்த விரலையா வாயில வச்சு தப்பு கூடாதா?
ஏய், 6 லட்சம் உனக்கு அட்வான்ஸ் கொடுத்து சேர்த்து பண்ணி ஆட்டோ ரிட்டர்ன் அவர் அவர் சப்பணும்.
டேய் அவன், டேய் யார் அவன்?
அட
அவன் ஏன் வாயில கை வச்சுக்கிறான்?
ஏய், என்னடா என்ன உனக்கு மட்டும் தான் பேச தெரியுமா?
டேய் இரா, டேய் ஏற்க,
உனக்கு வைக்கிறான் ஒருத்த வர அவனை என்ன ஒரு கை பார்த்தேன். என்ன என்கிட்ட ராங்கா பேசுங்க? என்னடா ராங்கா பேச? ஏய், வரேன்.
டேய் அடா சே இரா, நான் சொல்லிட்டு கேள்றேன்.
என்ன ராங்கா பேசுங்க? அப்படின்னு உக்காந்து போய் என்ன நினைச்சுக்கிறீங்க?
இரா இரா கம்மிரா. அவன் ஏன்டா வாயில கை வச்சுக்கிறான்?
ஓ, அவன் பால் சத்தவங்க.
அவன் ஏன் வாயில கை வச்சுக்கிறான்? ஓஹோ, சின்ன சிறு குழந்தையாக இருக்கும் போது தாயிடத்தில் பால் அருந்திய பழக்கம்.
ஆமா, அதே நாம எப்படிங்கிறான் பாரு, பால் சத்தவன்.
அதே ஞாபகத்துல இவ்வளவு வயசாயிங்கிறான். டேய் வாயில கை வைக்க கூடாது, யாரா அப்படியே வச்சுக்கோ. அத்தே சொல்லுங்க, சொல்லுங்க அத்தே.
அமரா, உனக்கு என்னோட மகளுக்கு திருமணம் ஏற்பாடு செஞ்சிருக்குமா?
அப்படியா?
ஆடை அலங்காரம் செய்துக்கிட்டு வா.
இதா வந்துடுறேன்.
வணக்கம். உனக்கு போய் வாங்க. ஏய், திருமணம் ஏற்பாடு பண்ணுங்க. மணவரை போடு, போ.